நண்பர்கள் வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். ஆதார் சேவைகளுக்கு அதிக கட்டணம் வசூலித்தீங்க அப்படின்னா 50,000 வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு தகவல் தொழில்நுட்ப இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் லோக்சபாவில் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஆதாரில் பதிவு செய்வது மற்றும் அதில் திருத்தங்கள் மேற்கொள்வது போன்ற சேவைகளுக்கு ஆதார் மையங்களில் அதிக கட்டணம் வசூலித்தால் அவர்கள் சஸ்பெண்ட் செய்வது மட்டுமில்லாமல் 50,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் என மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் லோக்சபையில் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்ட எழுத்துப்பூர்வமான பதிலில் அவர் கூறியிருப்பதாவது, ஆதார் எண்ணை பதிவு செய்தல் மற்றும் திருத்தம் செய்தல் ஆகியவை பொது சேவை மையங்களான இ சேவை மையங்களில் தற்போது நடைபெற்று கொண்டு வருகிறது. ஸோ பொதுத்துறை நிறுவனங்கள், பட்டியலிடப்பட்ட வங்கிகள் போன்ற துறைகளில் பதிவு செய்துள்ள ஏஜென்சிகள் வாயிலாக மேற்கொள்ளப்பட்டும் வருகின்றன. இந்த ஏஜென்சிகள் மிகவும் கவனத்துடன் கண்டிப்பான அளவுகோல்களை வைத்து தேர்வு செய்யப்படுகின்றன. இவர்கள் கைரேகை, கருவிழி பதிவு, முகவரி மாற்றம் போன்ற சேவைகளுக்கு அதிக கட்டணம் வசூலிப்பதாக புகார்கள் ஏதேனும் வந்தால் அவற்றின் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவைகள் உறுதி செய்யப்பட்டால் அந்த ஏஜென்சியை UIDAI எனும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் சஸ்பெண்ட் செய்வதோடு 50,000 ரூபாய் அபராதம் விதிக்கும் என்று தகவலானது தற்போது வெளியாகிருக்கு. ஸோ அதிக கட்டணம் தொடர்பான புகார்களை UIDAI என்ற இணையதளத்தில் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 1947 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணையும் தொடர்பு கொண்டு ஏதேனும் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா சார்ஜ் உங்களுக்கு வந்து விதிச்சாங்க அப்படின்னா, நீங்கள் ஆதாரில் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுறப்ப, அதாவது ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணுறப்பயோ அல்லது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறப்பயோ ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறப்பயோ ஏதேனும் உங்ககிட்ட வந்து அதிக கட்டணம் வந்து வசூலிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களோட புகாரை தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.